ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனல் என்ன வண்டி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ரெண்டு வண்டி பார்க்க போகிறோங்க. அதாவது பார்த்தீங்கன்னா மாருதி ஆம்னி ஒன்று ப்ளஸ் ஆல்டோ ஒன்று பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வாங்க மாருதி ஆம்னி பார்த்துடலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2015 மாடல், 3 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி பாடி லைன் ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பாடி லைன் பக்கா நீட்டாக இருக்கும். இது வந்து பக்கா ஓன் போர்டு தாங்க, டீ போர்டு சரண்டரில் பக்கா ஓன் போர்டு வண்டி. டயர் கண்டிஷனை பாருங்கள், உங்களுக்கு 4 டயருமே புது டயர் போட்டிருக்காங்க. ஃப்ரெஷ் கண்டிஷன், 4 டயருமே புது டயர் போட்டிருக்காங்க. பாடி லைன் ஓவரால் உங்களுக்கு பக்காவாக இருக்கும். ரைட் சைடு பாருங்கள், ரியர் டயர் பாருங்கள். ஆக்சுவலி 4 டயருமே புது டயர் தான். பாடி லைன் அடி டென்ட்டு ஸ்க்ராட்ச் எதுவுமே இருக்காது. ரியர் சைடு பாருங்கள், லெஃப்ட் சைடில் பார்த்துட்ருக்கீங்க. லெஃப்ட் சைடில் பாருங்கள், லெஃப்ட் சைடில் அடி டென்ட்டு ஸ்க்ராட்ச் எதுவுமே இருக்காது. டயர் கண்டிஷன் பாருங்கள். வண்டி ஓவரால் ஃபுல்லாக நீட்டாக இருக்கும். TN 19 R 3585 வண்டி நம்பர். வாங்க இந்த வண்டியோட இப்போ இன்டீரியர் பார்த்தோம். இன்டீரியர் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்டீரியர் பாருங்கள், லெதர் சீட் போட்டிருக்காங்க. உங்களுக்கு டேஷ்போர்டு எல்லாமே நல்லா இருக்கும். பயனியர் ஆடியோ சிஸ்டம் இருக்குது. இப்போ ரியர் சைடு பாருங்கள். ரியர் சைடில் சீட்டும் நல்லா இருக்குது. லைட்டாக பேக் சீட்டில் மட்டும் லைட்டாக டேமேஜ் ஆகிருக்கு. மற்றபடி ஃப்ரண்ட் சீட் நல்லாயிருக்கும். ரியரில் பாருங்கள், இது வந்து உங்களுக்கு ஃபியூர் பெட்ரோல் வண்டி, கேஸ் என்ட்ரன்ஸ் இல்லை, ஃபியூர் பெட்ரோல் வண்டி. நல்லா பாக்ஸில் போட்டு நீட்டாக வச்சுருக்காங்க. ஆடியோ சிஸ்டம் பக்காவாக இருக்கும். ஆடியோ சிஸ்டம் எஃபெக்ட், சவுண்ட் எஃபெக்ட்லாம் நல்லாயிருக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததாக பாருங்கள், நம்ம ஆல்டோ பார்க்க போகிறோம். மாருதி ஆல்டோ அவுட்லுக் ரொம்பவுமே ஜென்யூனாக இருக்கும். உங்களுக்கு மைனர் ரெண்டு இடத்துல ஸ்க்ராச்சஸ் இருக்கும், அதை மட்டும் காமிச்சிடுறேன். அவுட்லுக் பாருங்கள், ஃப்ரண்ட் பேனட் மட்டும் ரீபெயிண்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் உங்களுக்கு தெரியாது, ஃப்ரண்ட் பேனட் மட்டும் ரீபெயிண்ட் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாக குரோம் செட்டில் போட்டிருக்காங்க வண்டியில். டயர் வந்து ஆவரேஜ் கண்டிஷன் தான். உங்களுக்கு ஒரு 40% இருக்கும் டயர். இப்போ ரைட் சைடு டோரில் பாருங்கள், லைட்டாக சின்ன மைனஸ் ஸ்க்ராட்ச் இருக்குது. மற்றபடி உங்களுக்கு பாடியிலையும் பக்கம் இருக்கும். ஆடியோ நீட்டாக இருக்கும். உங்களுக்கு ரீபெயிண்ட் கிடையாது வண்டியில், ரீபெயிண்ட் ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது வண்டியில். ரியர் சைடு பாருங்கள், லெஃப்ட் சைடு பார்த்துட்ருக்கீங்க, எவ்வளோ சைனிங்காக இருக்குன்னு பாருங்கள் பாடி. ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு ரீபெயிண்ட் கிடையாது, அதனால் பாடி உங்களுக்கு நீட்டாக இருக்கும். இந்த ஆல்டோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெட்ரோல் ப்ளஸ் எல்பிஜியோடு இருக்குங்க. லெஃப்ட் சைடில் பாருங்கள், இந்த இடத்துல சின்ன மைனஸ் ஸ்க்ராட்ச் இருக்குது. மற்றபடி ஓவரால் நல்லா நீட்டாக இருக்கும். இப்போ அவுட்லுக் பார்த்துட்டீங்க, இன்டீரியர் பார்த்துலாம் வாங்க. இன்டீரியர் பாருங்கள், லெதர் ஷீட் போட்டிருக்காங்க. ஆடியோ சிஸ்டமில் ஒர்க்கிங் இருக்குது. ஏசி பக்கா ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. கேஸ் டேங்க் பாருங்கள், ரவுண்ட் டேங்க் போட்டிருக்காங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு வண்டி பார்த்துருப்பீங்க. ஃபஸ்ட் நம்ம ஆம்னியோட டீட்டெயில் பார்த்துடலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2015 மாடல், 3 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. 4 டயர் புது டயர். வண்டி இன்ஜின் சைடு இருக்குது, MPFI engine. வண்டி ஃபியூர் பெட்ரோலில் ஓடின வண்டி. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2,60,000 வருது. நம்ம இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 40,000 கம்மி பண்ணி 2,20,000க்கு இந்த வண்டி கொடுத்துடலாம். ஃபிக்ஸட் ரேட்டுங்க. 2,20,000க்கு இந்த வண்டி கொடுத்துடலாம், ஃபிக்ஸட் ரேட். அடுத்தது ஆல்டோ பாருங்கள், 2012 மாடல். இது 3 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. பெட்ரோல் ப்ளஸ் LPG. வண்டி தெளிவாக இருக்கும். உங்களுக்கு அவுட்லுக் எல்லாமே, அவுட்லுக் இன்டீரியர் எல்லாமே பார்த்துருப்பீங்க. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் உங்களுக்கே தெரியும், ஒரு சத்தில் 2.5 விற்றுட்ருக்காங்க, 2.25க்கும் விற்றுட்ருக்காங்க, 2 லட்ச ரூபாய்க்கும் போயிட்டுருக்கு. ஆனால் நம்மகிட்ட இந்த ப்ரைஸில் கிடையாது. ஆல்டோ வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 1,85,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாங்க. 2012 ஆல்டோ, 3 ஓனர், பெட்ரோல் ப்ளஸ் எல்பிஜியோடு இருக்குது. இன்ஜின் பக்கா கண்டிஷன் இருக்குது. வெறும் 1,85,000 வரைக்கும் ஆல்டோ கொடுத்துடலாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை புதுசாக பார்க்குறோம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம எல்லாமே லோ பட்ஜெட்டாக பண்ணிகிட்ருக்கு. இன்னும் இதை விட லோ பட்ஜெட்டாக கிடச்சுன்னா இன்னும் எவ்வளோ லோ பட்ஜெட்டில் கொடுக்க முடியும் அந்தளவுக்கு லோ பட்ஜெட்டில் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்ம ஹை பட்ஜெட்டும் இருக்குது, அது அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம வண்டி எங்கே பார்க்கணுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர்லேருந்து பல்லடம் போகிற ரூட்டு, பல்லடம் போகிற ரோட்டில் அருள்புரம் ஸ்டாப்பில் நம்ம வண்டி பார்க்கணுங்க. ரெண்டு வண்டி இங்கே தான் லொக்கேட் ஆகிருக்கு. இந்த வண்டி பற்றி தகவல் வேணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருப்பாங்க, கால் பண்ணுங்கள்.